அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் ஜேபி. இன்று நாம் காண இருக்கும் முத்திரை நீர் முத்திரை. தந்திரத்துல இந்த வருண முத்திரை அப்படின்னு பேரு. நீர் என்னும் பூதம் உடலில் அதிகமான நோய் வரும், குறைவான நோய் வரும். அதை எப்படி சரி பண்றது? எளிய முறையில் முத்திரை மூலமா எப்படி சரி பண்றது? முதல்ல உடம்புல உள்ள நீரோட ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னு பார்ப்போம். இப்ப நம்ம உடம்புல மனித உடல் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தி மூணு பர்சன்ட் நீர் தான் இருக்குது. மீதமுள்ள இருபத்தி ஏழு பர்சன்ட் தான் உடம்புல சாலிட்ஸ், திடப்பொருட்கள். உடல் வந்து இருபத்தி ஏழு பர்சன்ட் திடப்பொருட்களாலும் எழுபத்தி மூணு சதவிகிதம் நீராலும். பூமியும் அப்படித்தான். பூமியில நியர்லி செவன்டி பர்சன்ட் வாட்டர், மிச்சம் இருக்கிற முப்பது பர்சன்ட் தான் லேண்ட். ஓகே, அப்போ இந்த நீர் எழுபது பர்சன்ட் உடம்புல இருக்கிற அந்த நீர், எழுபத்தி மூணு பர்சன்ட் உடம்புல இருக்கிற அந்த நீர் உடலில் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய பூதம். ஒரு ஒரு செல்லுக்குள்ளும் அந்த நீர்ல தான் எல்லாமே கரைஞ்சு. நாம உண்ற உணவு நீரோடு சேர்ந்துதான் ஜீரணமாகும், நீரோடு சேர்ந்துதான் அது உடலுக்குள்ள உறிஞ்சப்படும். பிளட்ல இருக்கிற நீரோட தான் அது டிராவல் ஆகும். ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயும் போய் அந்த நீர்ல கரைஞ்சுதான் அங்க வேதியியல் மாற்றம் நடக்கும். அப்ப நீரின்றி அமையாத உலகு அப்படிங்கிறது நீரின்றி அமையாது உடல் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீர் வந்து ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. அது யூனிவர்சல் சால்வெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். It's a very good purifier also. So நம்ம உடலில் உள்ள ஒரு ஒரு இயக்கத்திற்கும் நீர் என்ற பூதம் அவசியமாக இருக்கு. இந்த நீர் தான் உங்களுடைய ரத்தத்தை உறையாமல் திரவ வடிவில் வச்சிருக்கு. உடலில் இருக்கிற எல்லா செக்ரீஷன்ஸும் சுரப்புகளும் முதல்ல சொன்னோம், அது நெருப்பென்னும் பூதம் தான் அந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸை உருவாக்குது. அந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ்ல இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா நீர். அதை உருவாக்குவது நெருப்பு. ஆனா அதுல இருக்கிற மேஜர் கான்ஸ்டிடியூவன்ட், அதுல இருக்கக்கூடிய அந்த பொருள் வந்து நீர். எல்லா ஹார்மோன்ஸ்லயும் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து நெருப்பு. ஆனா அந்த இது சுமந்து செல்லக்கூடியது நீர்.
இந்த நீர் என்பது உடலில் ஒரு கேரியர் மாதிரி வேலை செய்யும். சுமந்து செல்வது, நடத்தி செல்வது, அது நீரோட. நீருடைய இயல்பு என்ன? ஓட்டம், ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னொரு இயல்பு என்ன? நெகிழ்வுத்தன்மை. ஒரு பாறை வந்ததுன்னா அது முட்டி மோதி எங்கேயும் நிக்காது, வளைஞ்சு போயிடும். அதே மாதிரிதான் நீர் எனும் பூதம் அதிகமான அது காட்டாறு வெள்ளம் மாதிரி வரும். இது ஸ்ட்ரக்சர். நீர் ரொம்ப கம்மியா போச்சுன்னா வறட்சி. சமநிலையில இருந்தா உடல் நலம் நல்லா. நீர் அதிகமானாலும் பிரச்சனை, ஜாஸ்தியானாலும் பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. அப்ப நீர் என்பது சமநிலையில் இருக்கணும். அதற்கான முதிரை தான் நீர் முதிரை. அதை வருண முதிரைன்னு சொல்றோம். வருண முதிரை பண்றது எப்படின்னு பார்க்கலாம். இந்த சின்ன விரல், லிட்டில் ஃபிங்கர், இதுதான் நீருக்கான விரல். இதை கொண்டு வந்து இதோட இணைச்சிங்கன்னா இந்த சின்ன விரல் நுனிய பெருவிரல் நுனியோடு இணைத்தால் இது வருண முதிரை. ரெண்டு கையிலையும் பண்ணுங்க. பிற மூன்று விரல்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்து நேராக்கும். பிறருக்கு இப்போ இந்த மூன்று விரல்கள் இணையாது, இப்படி நிற்கும், இப்படி நிற்கும். ஒரு விரல் இன்னொரு விரலோடு சேராம நிற்கும். இப்படி நின்னுதுன்னா அது எந்த விரல்னு பாருங்க. இப்ப இந்த விரல் நிக்கலைன்னா உங்க உடம்புல வாயு வந்து இம்பேலன்ஸ் அர்த்தம். நடுவிரல் சரியா இணையலைன்னா ஆகாயம் இம்பேலன்ஸ் அர்த்தம். இது மோதிர விரல் சரியா இணையாம இருந்தா நிலம் வந்து இம்பேலன்ஸ். நிறைய பேருக்கு இந்த மோதிர விரல் இதோட இணையாது, நிலம் வந்து இம்பேலன்ஸாவே. நிலம் வந்து it represents your physical body. Physical பாடியில ஏதோ ஒரு இம்பேலன்ஸ் இருக்கு, நோய் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இந்த மூன்று இப்படி ஒன்னோட ஒன்று இணைஞ்சிருந்தா பூதங்கள் ஓரளவு பேலன்ஸ் ஆகுதுன்னு அர்த்தம். இங்க வந்து நம்ம அழுத்தம் கொடுக்க வேணாம், ஜஸ்ட் தொடரும் பண்ணும்போது இப்படி வச்சுக்கணும். ஓகே, இப்படி வச்சுட்டு உள்ளங்கை உடம்புல வச்சுக்கோங்க. நிமிர்ந்து பாருங்க. கழுத்து முதுகும் வளைவு இல்லாம இருக்கணும். கால்கள் ரெண்டும் பாதம் தரையில பட்டு இருக்கணும். முழு போக்கஸும் முதிரையில வச்சுக்கோங்க. சரி, இந்த நீர் எனும் பூதம் சமநிலைப்படுவதால் உங்க உடல்ல என்ன மாற்றங்கள்? நெருப்பை பத்தி பார்க்கும்போது என்ன சொன்னோம்? உடல் சூட்டை, உடலுக்கு தேவையான அந்த சூட்டை தருவது நெருப்பு. நெருப்பு அதிகமான உடல் சூடு அதிகமாகும், நெருப்பு கம்மியான உடல் சூடு குறையும்.
நீருக்கு அதுல பங்கு உண்டு. உடலுக்கு குளிர்ச்சியை தருவது நீர். உடல் வெப்பம் ஒரு அளவுக்கு மேல அதிகமா போகாம தடுப்பது நீர். இப்போ உடல் சூட்டை சமநிலையில வச்சிருக்கணும்னா நீரும் நெருப்பும் சமநிலையில இயல்பான நிலையில இருக்கணும். சமநிலைன்னு சொல்றதை விட இயல்பான நிலையில இருக்கணும். நெருப்பினால வரக்கூடிய எல்லா செக்ரீஷன்ஸும் கடத்தி செல்லப்பட வேண்டுமானால் தேவையான இடத்துக்கு சென்றடைய நீரின் துணை வேண்டும். நீர் அதிகமான நெருப்பு கம்மியாயிடும், நெருப்பு அதிகமான நீர் கம்மி. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரானவை. ஆனா ரெண்டும் சேர்ந்துதான் பித்தம் எனும் குணம் இருக்கு. மூன்று குணங்கள்ல பித்தம் எனும் குணத்தை உருவாக்குவது நீரும் நெருப்பும். ஜீரணத்துக்கு நீர் இன்றியமையாதது. அதே மாதிரி நம்ம தோலுக்கு மினுமினுப்பை தருவது நீர், கேசத்துக்கு மினுமினுப்பை தருவது நீர். உங்க உமிழ்நீர்ல இருந்து கண்ணீர்ல இருந்து எல்லாமே நீர் தான். நீர் அதிகமான மூட்டு சளி பிடிச்சிக்கும், அடிக்கடி ஜலதோஷம் வரும், இருமல் வரும், தும்மல் வரும், எல்லாம் சளி அதிகம், சீதளம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த நீர் எனும் பூதம் அதிகமான என்ன நடக்கும்? வியர்வை அதிகமாகும், சிறுநீர் கழிப்பது அதிகமாகும், சிறுநீரின் அளவு அதிகமாகலாம், இல்லை அடிக்கடி சிறுநீர் போகணும் போல தோணும். அதே இது கம்மியா போச்சுன்னா வியர்வையே வராது, இல்ல வியர்வையின் அளவு குறைஞ்சு போகும், உடலில் உள்ள கழிவுகள் சரியா வெளியே போகாது, உங்களுடைய சிறுநீரின் அளவு குறையும், சிறுநீர் வந்து எரிச்சல் வரும். அதே மாதிரி மலச்சிக்கல் வரும். நீர் குறையும் போது மலச்சிக்கல் வரும், மலம் கட்டி ஆயிடும். அப்போ கிரானிக்கான மலச்சிக்கல், ரொம்ப நாளா நீண்ட காலமாக மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுன்னா அது அநேகமாக நீர் குறைபாடா இருக்கும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி குடிக்கணும், நீர் எனும் பூதத்தை சமநிலைப்படுத்தணும். சிலருக்கு காலை கொஞ்ச நேரம் தொங்க போட்டு உட்கார்ந்தீங்கன்னா கால் வீக்கம் வந்துடும். இது என்ன? நீர் வெளியேற வேண்டிய அளவு வெளியே போகல, உடம்புக்குள்ளே தங்கி போச்சு, வாட்டர் லாகிங். ஸோ நீங்க காலை தொங்க போட்டா ரொம்ப நேரம் பயணம் பண்ண, ஒரு பஸ்ல நைட்டு ஃபுல்லா பயணம் பண்ணா காலில் பார்த்தீங்கன்னா கால் வீங்கி இருக்கும். நடக்க நடக்க அது குறையும், டிபெண்ட் எடிமான்னு சொல்லுவோம். அப்ப இந்த டிபெண்ட் எடிமா வர பல காரணங்கள் உண்டு. வெரிகோஸ் வெயின் கூட ஒரு காரணமா இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நீர் வந்து உடம்புல அதிகமாகி போச்சுன்னா அந்த மாதிரி கால் வீக்கம். அப்ப அதை குறைக்கிறதுக்கு நீரை சமநிலைப்படுத்தணும். மலச்சிக்கல் இருந்தாலும் நீரை சமநிலைப்படுத்தணும். பீரியட் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் நீரை சமநிலைப்படுத்தணும். ரெண்டாவது, நீர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கேசத்தை கண்ட்ரோல் பண்ணி.
கேசம் அதிகமாக உதிருது, முடி உதிருது அப்படின்னா நீரை சமநிலைப்படுத்தும். இது தவிர தோலையும் சமநிலைப்படுத்துவது இந்த நீர் தான். சில விட்டிலிகோ, அந்த வெண்குஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கங்க வெள்ளை வெள்ளையா ஸ்பாட்ஸ் வரும், அது வந்து நீருடைய குறைபாடு. அந்த நீரை சமநிலைப்படுத்தினா தொடர்ந்து பண்ணீங்கன்னா அந்த விட்டிலிகோ கூட குறையும். சோரியாசிஸ், எக்ஸிமா, இந்த மாதிரி தோல் நோய்கள் எல்லாம் நீர் சம்பந்தப்பட்டது. அந்த நீரை நம்ம வரக்கூடிய குறைபாடு. ஸோ நீரை சமநிலைப்படுத்தினா பலவிதமான தோல் நோய்கள் சரியாகும், விட்டிலிகோ கூட குணமாகும். ஆனால் தொடர்ந்து ஒரு ஆறு மாசமாவது பண்ணணும். சிலருக்கு ஒரு வருஷம் வரைக்கும் கூட பண்ண தேவைப்படலாம். அதெல்லாம் தொடர்ந்து பண்ண பண்ண உங்களுடைய தோல் நோய்களும் மறையும், அந்த மாதவிடாய் பிரச்சனைகள் நிறைய சரியாகும், ஜீரணங்கள், சீரண கோளாறுகள், அதனால வரக்கூடிய நோய்கள் அதெல்லாம் சரியாகும். ஸோ நீர் வந்து உடம்புல எழுபத்தி மூணு பர்சன்ட் நீர் தாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மிக மிக முக்கியமான ஒரு முத்திரை. எல்லாரும் கட்டாயமா இந்த நீர் முத்திரையை பண்ணணும். இப்ப இந்த நீரை சமன்படுத்துறது ரொம்ப எளிய முத்திரை தான், வர்ண முத்திரை. இந்த சிலவரில் இதோட சேர்த்துக்கோங்க, இது வர்ண முத்திரை. சரி, எவ்வளவு நேரம் பண்றது? இதுவும் அதே மாதிரி தான் அஞ்சு நிமிஷம் தான். பஞ்சபூத முத்திரைகளை சமநிலைப்படுத்த ஐந்து நிமிடங்கள் போதும். குறைந்தபட்சம் பதினஞ்சு நாட்கள் செய்யணும். ஒரு மாதம் பண்ணுவது நல்லது. அதே ஒரு மாதம் தொடர்ந்து அதிகப்படுத்துற முயற்சிகள்ல இறங்கக்கூடாது, குறைக்கிற முயற்சியில இறங்கக்கூடாது. அதுக்கான முதிரைகள் தனித்தனியா உண்டு. ஆனா அதுக்குள்ள இப்ப போகாதீங்க, சமநிலைப்படுத்துங்கள். முதல்ல என்ன பார்த்தோம்? ஆகாய முதிரை இது. அடுத்தது சூரிய முதிரை, நெருப்பு முதிரை, இது காற்று முதிரை பார்த்தோம், இது வருண முதிரை. ஸோ இந்த ஐந்து முதிரைகள், பஞ்சபூத முதிரைகள் ஐந்து, ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை, ஒன்றை ஒன்று சார்ந்திருப்பவை. அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே ஒரு பூதத்தை மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணா பத்தாது. அடிப்படை நிலையில நீங்க பயிற்சி ஆரம்பிக்கும் ஐந்து பூதங்களையும் சமநிலைப்படுத்தணும். முதல்ல ஆகாய முதிரை பார்த்துட்டோம். அடுத்ததா நெருப்பு முதிரை பார்த்தோம், சூரிய முதிரை. அடுத்ததா காற்று முதிரை, வாயு முதிரை பார்த்தோம். இப்போ வர்ண முதிரை. இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு முதிரை தான், அது வந்து நிலம். அந்த நில முதிரையை பிருத்திவி முதிரை அப்படின்னு சொல்றோம். இந்த நில முதிரை அடுத்த வாரம் பார்க்கணும். ஸோ அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது டாக்டர் ஜே பி.